உங்களுடைய ஆதரவு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸும் சரி, இங்கே இருக்கக்கூடிய பெரிய ஜாம்பவான்களும் சரி, அவரை நல்லபடியாக நம்ம தூக்கி விடணும். ஏன்னா என்னைய பொறுத்தளவில் முரளி சாரை பற்றி நமக்கு தெரியும், ஒரு பெரிய சிறந்த நடிகர். அவருடைய வே ஆஃப் ஆக்டிங்கே டிஃப்ரெண்ட்டு, அதர்வாவுடைய வே ஆஃப் ஆக்டிங்கே டிஃப்ரெண்ட்டு. நான் முதல்ல ரஷ்ஷை பார்க்கும்போது ஒரு சின்ன பயம் இருந்தது, ஏதாவது முரளியுடைய சாயலோ அல்லது அதர்வா அவங்களுடைய சாயலோ நம்ம ஆகாஷ்க்கு வந்துருமோன்னு நினச்சேன். பட் உண்மையிலேயே நான் அதை பார்த்தோன்னே எவ்வளோ அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆகாஷ் வந்து எவ்வளவு டிஃப்ரெண்ட்டாக, எந்த ஒரு சாயலுமே இல்லாமல் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்கான்னு பார்த்தோன்னே தான் இன்னும் எனக்கு கான்ஃபிடென்ஸ் அதிகமாச்சு. ஸோ எனிவே, இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மதர் தெரேசா அழகாக சொல்லுவாங்க, இந்த நேசிப்பாயாங்கிற வார்த்தை அற்புதமான வார்த்தை. அழகாக சொல்லுவாங்க மதர் தெரேசா, அன்புதான் உன்னுடைய பலவீனம் என்றால் உன்னை விட பலசாலி இந்த உலகத்தில் யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேசிப்பாயாங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ராங் டைட்டில். டைரக்டர் அவங்க விஷ்ணுவர்தன் சிறப்பாக அந்த இதை தேர்ந்தெடுத்திருக்காரு. So all the best to Akash and Aditi and other crew members. Sir Vishnuvardhan sir, thanks again, thanks again, thanks lot.
Everybody. I'm very bad at stage speaking, and all of you should forgive me if there's something. First of all, good friend Murali Pati, I'm just thinking only about him when I'm coming for this function. All the good memories அவரோட share பண்ணது எல்லாமே I could share it with Akash during the shoot of the film. And now seeing both the children and அவங்க அம்மா பார்க்கும்போது I'm really happy. I wish him all the best, and wherever Murali is there, I think he'll be happy to see his kids doing so well. And I wish Akash all the best.
Thank you, thank you, press and media, for being here. Nayan ma'am, thank you so so much. நீங்கள் வந்தது எனக்கும் ஆகாஷ்க்கும் it's a very big honour. Thank you Arya sir, thank you Atharva Anna. And first and foremost அப்பா, thanks for this. Thank you so much. I don't have anything else to say but thanks. Vishnu sir, you have killed it. எனக்கும் I think, of course everybody knows you will kill it, but thank you sir. இந்த படத்தை எனக்கும் ஆகாஷ்க்கும் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. I am forever grateful, forever happy, and I hope we have made you proud and Akash has made you proud. Thank you so much, sir. Thank you to everybody coming இன்னைக்கு. அம்மா, thank you. Akash's family is here. Auntie, Kavyaka, Prats, everybody, thanks. And இன்னைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான நாள். I hope எல்லாருக்கும் வந்து ஆகாஷ் அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். He's really worked hard and I really hope he has a huge success through this film. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். நேசிப்பாயா படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகும் ஆகாஷ் முரளி அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Aditi Shankar, I love this girl. She's too sweet and I think she is extremely talented. And I wish you only the best, baby, only the best in your life. And நான் பொதுவாக எந்த விழாக்கும் போக மாட்டேன், பட் ஆனால் இந்த விழா ரொம்ப ரொம்ப special. It's truly special because it is my director Vishnu's film and my best friend Anu's film. So this is like almost like a family event for me. So there's no way I couldn't have, I would have said no to this. Vishnu is an amazing filmmaker, such an amazing human being. I've known him for more than I think ஒரு 10 வருஷத்துக்கு மேலே, 10 வருஷமா அதுக்கு மேலேயா, 10 வருஷம் I think 10-15 வருஷம்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே எனக்கு தெரியும் விஷ்ணு, அனு இவங்க எல்லாருமே எனக்கு ஃபேமிலி மாதிரி. ஸோ I'm really happy that you're introducing Akash, because you would have given the best to him, you would have taught him the best. So I'm really, really happy and I'm really looking forward to this film because ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு லவ் ஸ்டோரி வருதுன்னு நினைக்கிறேன். So I think I'm really excited for that. And I wish all the best to Britto sir, Sneha, everyone, Yuvan, everyone who has worked in this film. I wish only the best to everyone. And special, special, special mention to Akash, who's entering the film industry, and I wish nothing but the best for him.
So first of all, இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much for coming. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும். நயன்தாரா ma'am, thank you so much for taking time off என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I have no idea what a big honour it is for me. So thank you so much for that, ma'am. ரெண்டாவது என் producer Britto uncle. Uncle, thank you so much, uncle. ஃபஸ்ட்லேருந்து உங்களை டார்ச்சர் பண்ணி தள்ளிட்டோம் நம்ம. So thank you so much for this golden opportunity. ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருங்க எனக்கு. So thank you so much for this. மறக்க முடியாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அங்கிள் இது. அதுக்காக thanks. Vimala aunty, thank you so much. அப்புறம் என்னோட co producer Sneha Britto. Sneha, thank you for assembling everything இங்கே. Thank you so much. N co-star Aditi. ஒரு ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து ஷூட் பண்ணும்போது ரொம்ப நர்வஸாக இருப்பேன், நடுங்கும் கால்லாம் எனக்கு. அப்போ அதித்தி தான் வந்து அவங்களோட பேசி அவங்களோட பழகி என்னை அப்படியே காம் பண்ணி, நம்ம actually we improvised few scenes also. You made me really calm. Thank you, Aditi, for your support. Thank you so much. It's fun working with you. Maintain the same positive energy all the time wherever you go. Thank you. அப்புறம் செகண்ட்லி என்னோட main main guru, my director Vishnuvardhan sir, my hero, my everything actually. So Vishnuvardhan sir, thank you so much, sir. இந்த படத்தில் என்னை காஸ்ட் பண்ணதுக்கு thank you so much. I can not ask anything more than this, sir. I learn so much from you, had a wonderful experience. So thank you so much, sir. இந்த படத்தை how to take my life forward also. So you are my mentor and guru, sir. Thank you so much for that. And secondly, நம்மளோட cast and crew, to thank Mrs. Anuvardhan for the look, ma'am. சூப்பராக இருக்குது. Thank you so much. என்னை இப்படி காட்டினதுக்கு ரொம்ப thanks, ma'am. Thank you so much. அப்புறம் நம்மளோட DOP Cam and Om sir, visuals சூப்பராக வந்திருக்குங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. So thank you so much for that. அப்புறம் ஆஃப்கோர்ஸ் யுவன் சார். எனக்கு வந்து இந்த படத்தில் யுவன் சார் விஷ்ணு சார் காம்போவில் டெபியூ ஆகிறது ஒரு extra advantage. I cannot ask anything better. So thank you, Yuvan sir, for the amazing tracks. And my family வந்திருக்காங்க. அண்ணா, thank you.
நான் வந்து அண்ணா படத்தம்மா ஒரு 10 இயர்ஸ் அண்ணா அப்படியே எங்கே போனாலும் நான் ஃபாலோ பண்ணிட்டே போவேன் ஷூட்டிங்கெல்லாம். So I learnt a lot from my brother. So thank you for the good experience Anna. Thank you so much. Thank you for the support. அம்மா பைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப அழகாக இருந்தது. Thank you so much. <laughs> And all my family and friends and all the technical crew, technical members and the crew, thank you so much for working on this film. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது கண்டிப்பாக. And yes, thank you. And definitely, definitely, sorry, definitely, and the press and media, thank you so much. Time எடுத்து இங்கே வந்ததுக்கு. எப்படி நீங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் என் அப்பாவுக்கும் அண்ணா கொடுத்தீங்களோ, நீங்கள் அதே சப்போர்ட் எனக்கும் கொடுக்குறேன் நான் வேண்டிக்கிறேன். So thank you. I hope I don't உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நான் ரூயின் பண்ண மாட்டேன். So thank you. Hope you like the film. Thank you sir. Thank you.
First of all, congrats, Akash. Very happy you have made the debut with my favorite director, Vishnuvardhan. எனக்கும் கூட வந்து என்னோட லான்ச் வந்து அறிந்தும் அறியாமலும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். Vishnu is very special to me. ஏன்னா கிட்டத்தட்ட அவன் பண்ண கரியரில் பண்ண ஒரு 80% படம் நான் தான் பண்ணியிருக்கிறேன். <laughs> ஸோ பட் என்னன்னா, but I'm telling you Akash, ஏன்னா you work பண்ணதுனால he so contagious. ஏன்னா அந்த மாதிரி எனர்ஜி, அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா யூஸ்வலாக செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வம்பு இழுத்துட்டு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கிறது நான் தான் இருப்பேன். I mean irritating in a good way. இப்போ நயன்ட்டெல்லாம் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் எல்லா நாள் ஷூட்டிங்கில். பட் என்னை விட ஒருத்தன் இரிட்டேட்டிங்காக இருக்கான்னா அது விஷ்ணுவாக தான் இருக்கும். <laughs> But it's a kind of energy he's got. But என்னன்னா ஒவ்வொரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு ரசித்து ரொம்ப ஒரு ஸ்டைல். எனக்கு தெரிஞ்சு இந்தியன் சினிமாலே வந்து எல்லாருமே பிரம்மாண்டமாக ஸ்டைலிஷாக படம் எடுப்பாங்க. பட் மினிமம் காஸ்ட்டில் அவர் கொடுத்த காசில் ஒரு ஸ்டைலிஷாக ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு தகுதியான டைரக்டர்னா கண்டிப்பாக விஷ்ணு தான். I think if you give 100 crores, he'll look it like make it look like 1000 crores. So அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ப்ளஸ் நம்ம காஸ்டியூமர், ஸ்டைலிஸ்ட், பில்லா காஸ்டியூமர் தான் கூப்பிடுவோம், அனு. She so good. ஏன்னா அவங்க கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், ஸ்டைல் அவங்களுக்குள்ளே இருக்க அந்த கேரக்டர் கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், definitely adds to the film. So நீங்கள் வந்து ஆகாஷ் I'm saying, ஏன்னா இந்த படம் வந்து நீங்கள் விஷ்ணுவோட பண்ணிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் படம் போகும்போது தான் அந்த கஷ்டம் தெரியும். You will miss Vishnu a lot, I'm sure. <laughs> So
இல்ல, நீங்க கஷ்டம் தெரியும் அப்படின்னு உடனே லைட்டா என்ன அப்படின்னு யோசிச்சோம் நாங்க.
இல்லை இல்லை, ஏன்னா அந்த ஒரு நம்ம ஒரு எதிர்பார்ப்போட நம்ம லான்ச் ஆகிட்டோம், அந்த ஒரு எனர்ஜியோட ஒர்க் பண்ணியிருப்போம். But every director will not be the same. So that is what I mean in a good way. I mean, you will learn a lot from Vishnu, I'm sure. This film definitely, போஸ்டர்ஸாக இருக்கட்டும், விஷுவல்ஸாக இருக்கட்டும், and the story, everything will be top class definitely. No, the challenge is your next film தான் சொல்லுவேன். <laughs> So wishing you the best and I am so happy for Vishnu.
இப்போ I request him to do more films in Tamil. என்னங்கம்மா, எங்கே மச்சான் இருக்க நீ? எங்கே? Tamil films please. So but ரொம்ப ஒரு இந்த ரேட் ரேஸ் எல்லாம் வந்து நீ இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு படம் பண்ணும், அடுத்த வருஷத்தில் ரெண்டு படம், அந்த மாதிரி இல்லாமல் is very calculative, very very professional. So I'm very happy for him. But please, brother, we need to do film in Tamil and with me. <laughs> So happy Nayan is come and supported the entire event, and it's like a family function for all of us. It's so good to see the Vishnu and Anu back in, Anu is always here, back in Tamil. So, and Britto sir, superb sir, very happy for you. ஏன்னா ஒரு பெரிய ஒரு கேப்புக்கு அப்புறம் இவ்வளோ ஒரு பெரிய படம் பண்ணியிருக்கீங்க. Very happy for you. I'm sure, like you said, you got the best person for this film, best for the person for the launch. Sneha, congrats, all the best.
Sir, thank you. Actually ரொம்ப டக் டக்குன்னு முடிச்சிருங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். ரெண்டு பேருக்கும் ரங்கவாத்தியார் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரே ஒருத்தர்கிட்ட ஃபர்ஸ்ட் லான்ச்சுங்கும் போது உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? என்ன விஷ்ணு சாரோட நடிக்கும் போது என்ன பண்ணலாம், பண்ணக்கூடாது, என்ன கேட்கலாம், கேட்கக்கூடாது, அதை மட்டும் டக்குன்னு சொல்லிருங்க சார், ஒரு குருவா.
அவருக்கே தெரிஞ்சிருக்கணுமே, அவன்கிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது. அதனால இங்கே பேசுகிறதே வேஸ்ட்டு. அதனால அவனை இரிட்டேட் பண்ணி தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
இரிட்டேட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். ஆகாஷ் நோட், பாவம் அவர் பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்காரு, இரிட்டேட் பண்ற மாதிரி தெரியல.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டார்.
பண்ணிருக்கு, நீங்க பண்ணிருக்கீங்க.
எனக்கு நிறைய வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால.
Okay, thank you so much.
எல்லாருக்கும் ஒரு good evening. First of all, press and media, இன்னைக்கு வந்திருக்க எல்லாருக்கும் thank you for coming. And as usual, எனக்கு எப்பயுமே ஒரு ஸ்வீட்டான இன்ட்ரொடக்ஷன் கொடுக்குற அஞ்சனாக்கா, thank you so much. I am so happy to be here. And first I'd like to say thank you நம்ம producer Xavier sir and Sneha. Because of both of you, I've been able to work with such a beautiful team. And the reason I signed this project, someone very, very, very special to me, and அவர்கிட்டேருந்து அவ்வளோ கற்றுருக்கேன், அவ்வளோ கைட் பண்ணியிருக்காரு. And just very special, Vishnu sir, thank you என்னை சூஸ் பண்ணதுக்கு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. I've just had a wonderful experience. என் மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் வச்சுருக்காரு. அண்ட் ஜென்வன்லி I hope எல்லாருக்கும் என் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் ரொம்ப பிடிக்கும்னு. என்னோட first full fledged love story, and this is more special because we are introducing a very talented Akash Murali. And நிஜமாக அவர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுற மாதிரியே இல்லை. Very nice, and he's so dedicated. And நிஜமாக அவங்க சொன்ன மாதிரி அவரோட கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ப்ளே பண்ணியிருக்காரு on screen. And I think he's done such a good job. ஒரு ஃபர்ஸ்ட் டே ஆரம்பித்ததுக்கும் அவரோட கிராஃப், சாரி, First day ஆரம்பித்ததுக்கும் and the last day of shoot, I saw someone so different. I'm really rooting for you, Akash. Please, அவங்க அப்பாக்கும் பிரதருக்கும் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட், எனக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட் ப்ளீஸ் ஆகாஷ்க்கும் கொடுங்க. And I'm so so happy, and the rest of the cast and crew, thank you. Anu ma'am, thank you so much for styling me, and you and Vishnu sir have created this look for me. Thank you. And I hope all of you love the movie. Thank you so much. எங்கள் lady super star, a big inspiration in this industry for me. Nayan ma'am, thank you so much இந்த இவெண்ட்டுக்கு வந்ததுக்காக. Thank you. And Arya sir and everyone else, எல்லாருக்கும் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் thank you. Have a great evening. Thank you.
First, a very good evening to all. Nayan, I have no words. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. I think family அப்படின்னு சொன்னீங்க. I think you have just really honoured. All I need to just request you, and you just came. It means a lot to all of us, Nayan. Special thanks. Thank you so much, Nayan. Thank you. Now, to everybody here, my producer Britto sir, Adharvaa, Mrs. Britto sir, my co-producer, Sneha Britto. Thank you so much to all the producers who have come here, to all the friends, to everybody over here. My mother is here, my aunt is here, my wife Anu is here, my buddy Karan Vardhan is here, Neil Roy. To everyone, to all the press, and to everyone, thank you so much for coming. இப்போ நேசிப்பாயா அப்படின்னா ஜஸ்ட் லவ் ஸ்டோரி ஜானர் என்னன்னு கேட்டிங்கன்னா, you can say it's a love drama. ஏன்னா யூ ஒரு லவ் ஸ்டோரி மட்டும் இல்லாமல் you can expect a lot of drama and action, which is what is key more important. And Akash, by the end of the film, படம் பார்த்ததுக்கப்புறம் நீ வந்து ஒரு முதல் படம் மாதிரியே எனக்கு தெரியல.
Thank you sir, thank you sir, thanks sir.
That is one very good thing actually.
All thanks to you sir.
No, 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 please. And Aditi, you're as gorgeous and you're as brat and as naughty and as good you performed in the film. நான் வந்து ரொம்ப படத்தை பற்றி இப்போ பேசுகிறது it's too early actually. So all I would like to just tell you is it's better you have a sneak peek into the film. That is the best way. மீதி எல்லாமே நீங்கள் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசினா தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஜாமி, வழக்கம் போல் வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறேன். And thank you so much. It means a lot. Thank you so much. Thanks for coming.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. நேசிப்பாயா? ஆம், நேசிப்பதற்காக தான் இந்த அரங்கத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். நான் முதலில் நேசிப்பது பிரிட்டோ அவர்கள் குடும்பம், அடுத்து நேசிப்பது முரளி அவர்களுடைய குடும்பம், மூன்றாவதாக நேசிப்பது விஷ்ணுவர்த்தனுடைய குடும்பம். மா பலா வாழை என்பது போல் மூன்று தமிழ் போல் முச்சங்கம் போல் மூவேந்தர்கள் போல் இந்த மாபெரும் படைப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. கட்டி கூறுவதற்காக முதலில் வெளியிட்ட அந்த ஒரு ஸ்டில் ஒன்றே அவர் ஏதோ ஒரு கதையை வைத்திருக்கிறார். இந்த கதை அகிலம் வெல்லக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பான படைப்பாக வரும். அதற்கு கட்டி கூறலாம். பிரிட்டோ பற்றி சொல்லணும்னா நான் சொல்லினே இருப்பேன். விமானத்தை நிலையத்தில் அவரை சந்திக்கிறேன். பின்னாடியே நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் முன்னாடி வந்து படம் பண்ணணும் அப்படின்னேன். ஒரு 6 மாதம் கழித்து ஃபோன் பண்ணுறாரு, பிரதர் நீங்கள் சொன்ன பிரகாரம் நான் வந்து தளபதி விஜய் பார்த்து பேசினேன், அவர் நீங்கள் மெய்யால் எடுக்க போகிறீங்களா, நான் உடனே பண்ணுறேன் அப்படின்னாரு. அதுதான் மாஸ்டர். ஆகவே அதுக்கு ஒரு ஊன்றுகோலாகவும் ஒரு கிரியா ஊக்கியாகவும் நான் இருந்தது எண்ணி பெருமிதம் கொள்கின்றேன். மிகப்பெரிய படைப்பாக இந்த படம் வரும். ஒரு அவருக்கு நன்றி சொல்கிறேன். ஒரு அருமையாக நாங்கள்லாம் செய்ய வேண்டிய வேலையை அவர் எங்களுக்காக செஞ்சிருக்கிறாரு. ஆகாஷ் முரளி பார்க்கும்போது மிளர்றான். எக்ஸலண்ட், எக்ஸ்ட்ராடினரி. விஷ்ணுவர்தனுக்கு என்னுடைய நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். பிரிட்டோ அண்ணா, பிரதர், நீங்கள் எதை தொட்டாலும் அது சூப்பர். இப்போது உங்கள் சன் இன்லாவை தொட்டிருக்கீங்க, அவர் பெரிய லெவலில் வரணும். எனக்கு ஒரு சின்ன வருத்தம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட தான் சொன்னீங்க லான்ச் பண்ண சொல்லி, நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே பண்ணிட்டீங்க, பரவாயில்ல. ஆகாஷ், பிரமாதமாக இருந்தது poster, all the best. Sneha super. இந்த படம் நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக அமையும். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு லுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. விஷ்ணு வந்து நிச்சயமாக கலக்கி இருப்பார், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆல் the best. இந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகணும்னு இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த விழாவிற்கு என்னை அழைத்த பிரிட்டோ சார் அவர்களுக்கு மிக நன்றி. அவங்க டாக்டரையும் இம்மீடியட்டாக ஃபோன் பண்ணாங்க. Thank you Sneha Britto அவர்களுக்கு. பிரிட்டோ சாரை வந்து நிறைய இடத்துல, அதுவும் பர்டிகுலராக இவங்க வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நான் நிறைய பார்ப்பேன், அப்படி தான் பழக்கம். அப்புறம் முரளி சார், முரளி சார்ல இல்லை, புது வசந்தன் ஷூட்டிங் நடக்கும்போதெல்லாம் நான் வந்து அசோசியேட். அதில் ஆர்டிஸ்ட் எல்லாம் கூப்பிட்றது வந்து இப்போ இருக்கிற அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் நேராக ஒவ்வொருத்தர் கேரவனுக்காக போய் நிற்பாங்க. அப்போ நான் மைக் எடுத்து, ஏ முரளி ராஜா சார்லி பாபு அப்படின்னு 4 பேர் வந்து முரளி ராஜா சார்லி பாபு, இந்த ராஜா இங்கே வந்தார்.
மறக்க முடியல அந்த பழைய விஷயங்கள். அப்புறம் என்னுடைய டைரக்ஷன்லேயும் சமுத்திரம் எல்லாம் நடித்தார். முரளி வந்து ரொம்ப ஸோ நைஸ். அதாவது எப்பவுமே நம்மளுக்கு தட்டி கொடுக்குற மாதிரியே பேசுவார் எல்லாத்துலேயுமே. அந்த புது வசந்தம் போதே ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த பிரச்சனையை அவர் வீட்டில் வச்சு தான் சால்வ் பண்ணோம். அது வந்து அதுலேருந்து எனக்கு முரளி ரொம்ப க்ளோஸ் ஆனார். நான் அவங்க ஃபேமிலியோடு அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். அதெல்லாம் மறக்கவே முடியாது. அப்போல்லாம் இவங்க ரொம்ப சின்ன பசங்க. அதர்வா வந்து கலக்கிட்டு இருக்காரு. பர்டிகுலர்லி இப்போ ரீசெண்டாக ஒரு அந்த இந்த இது பார்க்கும்போது அந்த வெப் சீரிஸ் ஒன்று, அது வந்து அந்த ஷார்ட்ஸு அந்த ஆக்ஷனாக இருந்தாலும் வெப் சீரிஸ் மாதிரி அதில் ஒரு ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்தது. ரொம்ப இம்பேக்டாக இருந்தது உங்களுடைய லுக்கு எல்லாமே. ஸோ நீங்கள் இன்னும் நல்லா வளரணும். அப்புறம் அவர் தம்பி, எனக்கு அந்த ஃபஸ்ட்டு போஸ்ட்டு பார்த்தோன்னே அது ஒரு உதயா டயத்தில் இருந்த நாகார்ஜுனா மாதிரி இருந்துச்சு.
ஆ.
நிஜமாக அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. அப்புறம் அந்த பவர்ஃபுல் ஐஸில், அந்த ஐஸில் வந்து ஒரு லுக்கில் வந்து ஒரு எமோஷன் இருந்தது. நல்ல பவர்ஃபுல்லான இது இருந்தது. எல்லாத்துக்கும் வந்து பின்னாடி ஒருத்தர் இருக்கார், விஷ்ணுவர்தன்னு, ஸ்டைலிஷ் டைரக்டர். எல்லா எமோஷன்ஸுமே அறிந்து மறியாமலும்லாம் கூட அந்த எமோஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா எடுத்திருப்பார். அப்புறம் எல்லாமே that is இதில் கூட பாருங்கள், அந்த சின்ன அந்த கண்ணு மூடி இருக்குல்ல, அவர் கீழே பார்க்குறாரு, ஆனால் அந்த லவ் எப்படி தெரியுது பாருங்கள், ஏய் அப்படின்ற மாதிரியே இருக்குது.
ஏய்.
ஆர்த்தி சொல்லவே வேணாம், ஏற்கனவே அவங்களுடைய முதல் படத்துலேயே அவங்க ரொம்ப கலக்கிட்டாங்க. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். விஷ்ணுவர்தன் இது எப்படி அப்படியே ஃபாரின்னு அப்படி இப்படின்னு போயிடுவீங்கன்னு நினச்சி அவங்களை இழுத்துன்னு வந்துட்டார் பிரிட்டா சார். மறுபடியும் தமிழ் படங்கள் நிறைய பண்ணுங்க. அப்புறம் ஆகாஷ் முரளிக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆண்டவன் உங்களை வந்து மென்மேலும் பெரிய லெவலில் வளர்க. அதாவது உங்களுக்கு வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது உங்கள் நோக்கமே கிடையாது. அது இருந்தால் இந்த சினிமாக்கே வந்திருக்க மாட்டீங்களே இல்லையா? ஆனால் ஏதோ ஒன்று அந்த பேஷன் சொல்கிறீங்களா, அந்த பேஷன் என்றைக்குமே விடாமல் அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு பார்த்துக்கிட்டே போயிருந்தீங்கன்னா, இப்போ ரஹ்மான் சன் வந்திருந்த மாதிரி ரஹ்மான் சொன்ன வார்த்தை தான், சார் what next sir, என்ன சார் அதே மாதிரி பாடுற பாட்டுகளே வேணாம் சார், what next, அடுத்தது என்ன பண்ணலான்னு. அதுதான் மெயின். அதை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். என்னை அழைத்ததற்கு நன்றி, வணக்கம்.
வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பெரியவங்க, ப்ரெஸ், மீடியா, கெஸ்ட், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்துக்கே. Thanks. ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள் எனக்கும் என் குடும்பத்துக்கும். ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஒரு இமோஷ்னலான ஒரு நாள். பட் என் தம்பி பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து thank பண்ணிடுறேன், என் சார்பாகவும் எங்கள் குடும்பத்து சார்பாகவும். First of all, Britto uncle, thank you so much uncle. உண்மையிலேயே வந்துட்டு ஒரு மொதல் படம் ஹீரோக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும். And I'm sure Akash feels lucky for that. So thank you so much. And ரெண்டாவது அஃப்கோர்ஸ் விஷ்ணு சார். ஆகாஷோட ட்ரீமை வந்துட்டு நீங்கள் தான் you made it true. So thank you so much sir. And Yuvan பற்றி சொல்லி ஆகணும். யுவன் சார் வந்துட்டு எனக்கு மொதல் படம் பண்ணார், பானா காத்தாடி. ஸோ நான் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். அன்றைக்கி நைட்டில் நமக்கு தூக்கமே வரல. அவரோட பாட்டு நான் ஸ்டாப்பாக கேட்டுட்டு இருந்தேன். அவர் வந்துட்டு எனக்கு என் படத்தை போடும்போது உண்மையிலேயே வந்துட்டு மைண்ட் ப்ளோயிங்காக இருந்தது எனக்கு. அண்ட் அதே ஒரு ஃபீலிங் வந்து ஆகாஷ்க்கு இன்னைக்கு வந்து நடக்கும்போது, அண்ட் the same thing ஆகாஷ்க்கு நடக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And of course Vishnu sir and ஆகாஷோட, I mean Vishnu sir and Yuvan சாரோட காம்பினேஷன் பற்றி எல்லாருக்குமே தெரியும். I hope this movie is a huge huge success. And Sneha, co producer Sneha உண்மையிலேயே வந்து டே நைட் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக. So I'm very very proud of you Sneha, all the very best. And இப்போது ஆகாஷ் பற்றி சொல்லி ஆகணும். சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் அப்போ வந்துட்டு வாழ்க்கையோட இதே வந்துட்டு அப்படியே ஒரு flashback chuck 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 அப்படி போகணுன்னு. உண்மையிலே இப்போ எனக்கு அதுதான் நடந்துட்டுருக்கு. ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது எங்கள் அப்பா இருந்தார். அப்போது வந்து நான் யோசிச்சே பார்க்கல அவரோட மனநிலை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி. நான் உண்மையிலேயே யோசிச்சே பார்க்கல. ஏன்னா நான் வந்து மேடையில் பேசிட்டு இருக்கும்போது அவர் கீழே உட்காந்துருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் நான் அவரை பார்த்துட்டே இருப்பேன், கரெக்டாக பேசுனா ஓகே அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு ஆகாஷ் வந்துட்டு நின்று பேசும்போது உண்மையிலேயே இன்னைக்கு அப்பா எப்படி ஃபீல் பண்ணாருன்றது எனக்கு உண்மையிலேயே புரியுது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது உண்மையிலேயே. அண்ட் எங்கள் அப்பாவை வந்துட்டு இருக்கிற கடைசி தருணம் வந்துட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்போ வந்து எல்லாருமே உடஞ்சி போயிருந்தோம். அண்ட் அம்மா வந்துட்டு உள்ளே இருந்தாங்க, ரொம்ப உடஞ்சிருந்தாங்க. அக்கா வந்து கூட இருந்தாங்க. அண்ட் அந்த டைமில் வந்துட்டு எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் இருக்குது. நான் எங்கள் அப்பா முன்னாடி நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஆகாஷ் வந்து சின்ன பையன் வந்து கையை பிடிச்சிட்டு இப்படியே நின்றுட்டு இருந்தாப்புல. எனக்கு என்னென்னா, எங்கள் அக்கா வந்து பெரியவங்க, அவங்க வந்துட்டு ஓகே அவங்களுக்கு புரியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்துட்டு புரிஞ்சிருச்சு, ஓகே எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. பட் இவன் மட்டும் வந்துட்டு ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் பக்கத்துலேயே இருந்தேன். எனக்கு என்ன பயம்னா, சரி இவனுக்கு புரியுதா இல்லையா என்னங்கிறதே தெரியாது. நான் அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருப்பேன். சடனாக இவனை திரும்பி பார்த்தா டக்குன்னு மேலே திரும்பி பார்ப்பேன் என்னைய. சரி இவன் முன்னாடி நம்ம சோர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நானும் வந்து கெத்தாக இப்படியே நின்றுட்டு இருந்தேன். பட் ஒரு பாயிண்ட் ஆன பிறகு வந்து என்னால் முடியல, நான் வந்து அழுதுட்டேன். அப்போ வந்து இவன் பக்கத்தில் நின்றுட்டு என்னை பிடிச்சி சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நல்லா பார்த்துக்கலாம், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அது மட்டும் அப்படியே மைண்டில் நின்றுட்டே இருக்குது. அண்ட் இன்னைக்கு வந்துட்டு அவர் ஒரு ஹீரோவாக லான்ச் ஆகிறாருன்னும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் நான் எமோஷ்னலாக ஆகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ எங்கள் அப்பாவுக்கு என்ன அன்பு ஆதரவு கொடுத்தீங்களோ, எனக்கு என்ன அன்பு ஆதரவு கொடுத்தீங்களோ, தமிழ் சினிமா மக்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிறேன். அதுக்கு ஒரு படி மேலே என் தம்பிக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். So thank you so much, thanks for having me.